அக்கா அக்கா சிக்கன் சில்லி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுக்கா, அம்மா கிட்ட சொல்லலாம் வாக்கா. ஆமாண்டி, எனக்கு சாப்பிடணும் போல தான் இருக்குது. மாரியம் கோயில் விசேஷம் முடிஞ்சிச்சுல, பொங்கலும் நம்ம வச்சு முடிச்சிட்டோம்ல, பாஞ்சு நாள் ஆச்சுல சாப்பிட்டு. நம்ம அம்மாட்ட போய் கேட்டோம்னா அம்மா நமக்கு செஞ்சு கொண்டு வராங்க. ஆமாக்கா ஆமா, நாம ரெண்டு பேரும் போய் சீக்கிரமா சொல்லலாமா? சரி, நாம ஃபர்ஸ்ட் சோபால உட்காந்துக்கலாம், அம்மா வந்த பிற்பாடு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம், ஓகேவா? அக்கா முதல்ல நீ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். அதானே பார்த்தேன், எப்ப திட்டு வாங்கினாலும் நான் தானே முதல்ல திட்டு வாங்கணும். சேச்சே அப்படி இல்லக்கா, நீ சொன்னா அம்மா அமைதியா கேட்டுக்குவாங்க, அதுக்காக நான் சொன்னேன். எப்படியோ என்ன ஐஸ் வைக்கிற. சரி சரி விடு. நித்யா வித்யா ரெண்டு பேத்துக்கு என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? அம்மா கோயில் விசேஷம் தான் முடிஞ்சிருச்சு. ஆமா முடிஞ்சிருச்சு, அதுக்கு என்னடி இப்போ? அம்மா அது வந்து என்ன வித்யா வந்து போயின்னு என்னன்னு சொல்லு முதல்ல. அம்மா அது வேற எதுவும் இல்லம்மா, பாஞ்சு நாள் முடிஞ்சிருச்சுல்ல, விசேஷம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா, அதனால தாம்மா நாங்க கேக்குறோம். ஓ இதுக்கு தான் இப்படி தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கிறீங்களா? மத்ததுக்கெல்லாம் வாழு வாழுன்னு கத்துறீங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிறீங்க, இத சொல்றதுக்கு ஏன் பயந்துக்கிறீங்க ரெண்டு பேரும்? அம்மா செஞ்சு கொடுன்னு நான் செஞ்சு கொடுத்தறேன், அதை விட்டுட்டு நீங்க இப்படி தயங்கி தயங்கி பேசுறீங்க? அம்மா சொன்னா நீங்க திட்டுவீங்கன்னு தான் நான் சொல்லலம்மா. இதுக்கெல்லாம் போய் திட்டுவனா சாமி? நானே உங்களுக்கு எடுத்து செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். சரி நீங்களே சொல்லிட்டீங்க, நான் சரி செஞ்சு தரேன், ஓகேவா? அப்படின்னா எனக்கு சிக்கன் சில்லி செஞ்சு தருவீங்களாம்மா? கண்டிப்பாடா செல்லம். அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு கை கால் கழுவிட்டெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கோமா. ஆமாமா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. சரி ஓகே, அம்மா மாயாஜலம் பண்ற. மாயாஜலமா? ஆமாமா. இப்ப பாரு, டிஸ்கோல். எப்படிமா அதுக்குள்ள மீன் ரோஸ்ட் வந்துருச்சு? ஆமாமா என்னால நம்பவே முடியலமா. சரிம்மா, நாங்க சிக்கன் சில்லி தானே கேட்டோம், நீங்க மீன் ரோஸ்ட் போட்டு கொடுத்துருக்கீங்க. அது வேற எதுவும் இல்லடா தங்கம், சிக்கன் வரதுக்கு லேட் ஆகுமாமா, அதனால அப்பா மீன் ரோஸ்ட்னாச்சும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன், அதான் வாங்கிட்டு வந்தாரு. ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா. அப்படின்னா எனக்கு சிக்கன் சில்லி சாயந்தரம் வாங்கிட்டு வர சொல்லி போட்டு கொடுத்துறேன், சரியா? ஓகேம்மா. அம்மா அதுக்குள்ள எப்படி மீன் ரோஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணீங்க? நீங்க ரெண்டே தூங்கிட்டு இருக்கும்போதே அப்பாவை எடுத்துட்டு வர சொல்லிட்டேன், அதான் எல்லாம் நேரத்திலே செஞ்சு வச்சுட்டேன். ஓகேம்மா. அம்மா இன்னொரு மாயாஜாலம் பண்ற. என்னண்ணா? ஓ டிஸ்கோல். சூப்பர்மா. அம்மா இனிமே இந்த மாதிரி நிறைய மேஜிக் செய்யுங்க. ஓகேடா செல்லம்.